ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முறை வந்து ரொக்கமாக எவ்வளோ பணம் தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக நமக்கு கொடுக்க போகுது, அதை பற்றின அறிவிப்பு வந்து என்ன, அதற்கான டோக்கன் விநியோகம் எந்த நாள்லேருந்து நடைபெறுது, ஸோ டோக்கன் விநியோகம் எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த நாட்கள்லேருந்து டோக்கன் விநியோகம் வந்து பண்ண போகிறாங்க, ஸோ உங்கள் பொங்கல் பரிசு தொகுப்போட வேறு என்னென்ன பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது இந்த முறை மட்டும் ஸ்பெஷலாக நிறைய பொருட்கள் வந்து இதோட ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொருட்கள்லாம் என்னென்ன பொருட்கள் வந்து வழங்க போகிறாங்க, எப்போ இருந்து இதற்காக வழங்க போகிறாங்க, எப்போ அதற்கான டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து நிறைய பல்வேறு பொருட்கள் மற்றும் ரொக்க தொகை வந்து கொடுக்க போகிறாங்க. கடந்த ஆண்டுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொக்க பணம் எதுவுமே கொடுக்கல, பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது பேச்சு சொல்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா நமக்கு அடுத்த வருடம் எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக இந்த வருட பொங்கலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணம் அப்படின்றது இருக்குது. ஸோ எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, என்ன மாதிரியான ரேஷன், எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போகிறாங்க, டோக்கன் விநியோகம் வந்து எப்போ நடைபெறுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பில் இந்த முறை ரொக்க பணம் வழங்கப்படலாம் என்ற தகவல் அரசியல் வட்டாரங்களில் தீவிரமாக பரவி வருகிறது. கடந்த ஆண்டு ரொக்கப்பணம் இல்லாத பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டதால் பல்வேறு அதிருப்திகள் எழுந்த நிலையில் இந்த முறை அரசு பெரிய மாற்றம் செய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டுகளின் பொங்கல் பரிசு 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததை அடுத்து 2022இல் 21 மளிகை கொண்ட பெரிய தொகுப்பு வழங்கப்பட்டது. 2023-24இல் பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை ஆகியவற்றில் 1000 ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்பட்டது. ஆனால் 2025 பொங்கல் தினத்தில் ரொக்கப்பணம் வழங்கப்படாமல் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இது பொதுமக்களிடையே பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. ஸோ எல்லாருக்குமே வந்து தெரியும், கடந்த ஆண்டு ரொக்க பணம் வந்து யாருக்குமே எதுவுமே கொடுக்கல. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால தமிழக அரசு வந்து பல்வேறு அறிவிப்புகளை வந்து புதிய புதிய அறிவிப்புகள், முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஷன் பொருட்களே வீட்டுக்கே வந்து விநியோகம் பண்ணுறது, அந்த மாதிரியான நிறைய அறிவிப்புகள். ஸோ அந்த அறிவிப்புகளில் ஒன்று தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய். 2024 தேர்தல், 2026 தேர்தல் அரசு மாற்றம் செய்யுமா? சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் சூழலில் அரசு இந்த முறை ரொக்க பணத்தை கூட்டி வழங்கும் வாய்ப்பு அதிகம் என கூறப்படுகிறது. இதுவரை அதிகபட்சமாக 2021இல் அதிமுக ஆட்சியில் 2500 ரூபாய் ரொக்க பணமாக வழங்கப்பட்டது. அதாவது எலெக்ஷன் வரக்கூடிய அந்த இயரில் வந்து 2500 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறை அது 5000ஆக உயரக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. அரசாங்கத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராத நிலையில் அரசியல் வட்டாரங்கள் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்தே கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2021 தேர்தலில் பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 2500 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஸோ 2026 தேர்தல் வந்து வரப்போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் வருஷம் அப்படின்றதுனால கண்டிப்பாக 2500 ஜாஸ்தி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்க போகிறாங்க. தமிழகத்தில் கடந்த ஆண்டு 2,21,00,000 குடும்ப அட்டைதாரர்கள் இருந்தனர். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5000 வழங்கினால் மாநில அரசுக்கு சுமார் 11,000 கோடி தேவைப்படும். இந்நிலையில் ஏற்கனவே பல நிதி சவால்கள் எதிர்கொள்கின்ற அரசாங்கம் இதையே பெரிய செலவாக ஏற்குமா என்ற முக்கிய கேள்வியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னவா இருந்தாலுமே இந்த தடவை நமக்கு எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக ரொக்க பணம் வழங்கப்படலாம் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ இருந்து வழங்குறாங்க அப்படின்னா டிசம்பர் மாதங்கள்ல இருந்தே வந்து நமக்கு இதற்கான ரொக்க பணம் வழங்கலாம் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு அரசியல் ரீதியாக பெரும் தாக்கத்தை கொண்டது. தேர்தலுக்கு முன் வழங்கப்படும் சலுகைகள் மக்களின் மனதில் பெரும் செல்வாக்கை ஏற்படுத்தும் என்பதால் எந்த அரசும் இதை தவிர்க்காது. அதனால் இந்த முறை ரொக்கப்பணம் உறுதியாக இடம்பெறும் என்ற நம்பிக்கை ஆளும் தரப்பிலும் எதிர்க்கட்சியிலும் நிலவுகிறது. ஆனால் அது 1000ஆக தொடருமா, இல்லையேல் 2500 இல்லை 5000ஆக தொடருமா என்ற சஸ்பென்ஸ் இன்னும் நீடிக்கிறது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ 1000 ரூபாய் நமக்கு மகளிர் உரிமை தொகை எப்போதும் போல வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கடந்த 2021 நமக்கு தேர்தல் நடக்கும்போது 2500 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே ஜாஸ்தியாக, அதாவது வந்து பார்த்திங்க 2500 வந்து 3000ஆக கொடுக்கலாம், இல்லை 4000ஆக கொடுக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா 5000ஆக கொடுக்கலாம் அப்படின்றத அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ 5000 ரூபாய் அப்படின்னா ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாருக்கும் முக்கியமாக இந்த PHH, NPHH, AAY இந்த மூன்று வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரொக்க பரிசாக வந்து கொடுக்கப்படலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிசம்பர் மாதத்துலேருந்து எல்லா ரேஷன் கடைகள்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான டோக்கன் வழங்கப்படலாம் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.